Sir, கரூரில் ஒரு மிகப்பெரிய tragedy. அந்த இன்சிடென்ட் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் தவெகவினர் சரியாக கையாண்டுகிட்டு இருக்கிறாங்களா?
இல்லை, முதல்ல தவெகவினர் சரியாக கையாளலைங்கிறது தான் இப்போ பெரிய குற்றச்சாட்டு. கையாண்டிருந்தாங்கன்னா அவர் கட்சியுடைய அவருடைய பர்சனல் ஆடிட்டர் வந்து இந்த கட்சியுடைய பொருளாளர், அவருடைய மன்றத்தினுடைய தலைவர் வந்து இந்த கட்சியுடைய செயலாளர். இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா யாரை வந்து நீங்கள் பண்ணுவீங்க? அவர் வீட்டு டிரைவராக இருந்த ஒருத்தருடைய பையன் வந்து மாவட்ட செயலாளர். மக்களை எப்படி அணுகணுங்கிறது தெரியாது, ஒரு அரசியல் கட்சியை எப்படி வழி நடத்திட்டு போகிறதுங்கிறது தெரியாது. நீங்கள் அவங்க வியூக வகுப்பாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே ஹம்பக்கு, இது ஒரு ஃப்ராடு.
வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமும் மக்கள் மத்தியில், வெகுஜன மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவு பெருகிக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்கல்ல, அது
அது அவங்க பரப்புறது தான், அது இதுவும் இவங்க பரப்புறது தான். சரி, இவர் புதுசாக வந்திருக்கிறாரு, ஒரு இளைஞராக இருக்கிறாரு, ஏதாவது பண்ணுவார் நினைக்கிறப்ப இவர் ஒரே ஒரு இந்த இன்ஸ்டன்ட்லேயே ஒட்டுமொத்த இமேஜும் போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் 10 நாள் ஆகுது, ஒரே ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. உங்கள் கட்சி நிர்வாகிகள் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு ஓடி போயிட்டான், கட்சி ஆஃபீஸ் பூட்டி கிடக்கு. இதெல்லாம் எந்த அரசியல் கட்சி நடக்கும்? ஒரு ஸ்கூலில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சுன்னா உடனே அந்த கரஸ்பாண்டன்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. ஏன் பண்ணாமல் இருக்காங்கன்னா இவங்க பின்னாடி ஒரு பெரிய திட்டத்தில் இருக்காங்க. அவங்க அப்பாவுடைய ஆசை வந்து தான் பையனை முதலமைச்சர் ஆக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது அவங்க பிளான் பண்ணி பண்றாங்க. சமுதாயத்தை காக்க வந்த ஒரு ரட்சகர், ஒரு புரட்சியாளர், ஒரு வானத்திலிருந்து இறங்கி தேவதூதர், ஒரு சூப்பர்மேன், ஒரு சூப்பர் பவர்.
இல்லை, சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறது, இந்த மாதிரி அநீதிக்கு எதிராக இது பண்ணுறது, இப்படி தானே எம்ஜிஆரும் படம் எடுத்தார்.
ஒரு முறை நீங்கள்லாம் யாருக்கும் டெல்லியில் போய் கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தார். பண்ணிட்டு வந்தோடனே விஜய் என்ன பண்ணார், எனக்கு அது சம்மந்தம் இல்லை, என் பேரை பயன்படுத்தக்கூடாது, என் ஃபோட்டோ பயன்படுத்தணும்னு அறிக்கையை கொடுத்தார். அப்போ விஜய் பயந்துக்கிட்டே தான் இருக்கார். மாஸ்டர் படம் இந்த 26 தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு அவரே கட்சியை வைண்ட் அப் பண்ணாங்கிற ஒரு மூடில் தான் இருந்திருக்கிறார். இதெல்லாம் உண்மை, யதார்த்தமான உண்மை. கட்சி சிஎம் ஆயிருவோம் அப்படிங்கிறது விஜய் கனவுலையும் நான் தெரியாது, நான் அவருக்கு புரியாது.
26க்கு அப்புறம் கட்சியை கலைக்கிற,
எனக்கு
இப்போ 26 தேர்தலில் வாக்குகளை பிரிப்பது மட்டும்தான் விஜயின் நோக்கம். 26க்கு அப்புறம் கட்சியை கலைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
விஜய்க்காக கொடுக்கப்பட்ட வேலை, கட்சியை கலைக்கிறதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காராம் இப்ப.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற தவெக தொடர்பான விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், கரூரில் ஒரு மிகப்பெரிய tragedy, அதை பற்றி நிறைய விஷயங்கள் பல கோணங்களில் பேசியாச்சு. பட் அதற்கப்புறம் பார்க்கும் பொழுது அந்த இன்சிடென்ட்ல இருந்து அந்த இன்சிடென்ட் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் தவெகவினர் சரியாக கையாண்டுகிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதில் உங்களோட பார்வை?
இல்லை, முதல்ல தவெக அவர்கள் தாவேக்காவினர் சரியாக கையாளலைங்கிறது தான் இப்போ பெரிய குற்றச்சாட்டு. கையாண்டிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விமர்சனமே வந்திருக்காது. ஏன்னா அரசியல் செய்ய வேண்டிய இடத்தில் அரசியல் செய்ய தவறி இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து இன்னைக்கு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, திமுக தான் வந்து உள்ள ஆரம்பிச்சு வந்து திமுக தரப்புல இருந்தால் அவங்க இது மாதிரி ஏதாவது பண்ணாங்கன்னு நிறைய குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் அங்கேயே பண்ணியிருக்கணும், அந்த ஸ்பாட்லேயே பண்ணியிருக்கணும். 2 நாள் கழித்து 38 மணி நேரம் கழித்து வீட்டை விட்டு வெளியில் வந்து பேசுறதுங்க சரியாக அந்த விஷயத்தை அவர்கள் கையாள முடியவில்லை, தெரியலை. அதான் முக்கியம், அந்த விஷயத்தை கையாள தெரியலை. ரெண்டாவது, அங்கே ரெண்டாம் கட்ட தலைவர்களும் கிடையாது.
அதுதான் அதுக்கான காரணம்னு எதிர்பார்க்கிறதா? இப்போ மாற்றுக் கட்சியிலேருந்து இந்த மூத்த அரசியல்வாதிகள்லாம் வந்து சேரலான் இருந்தாங்க, பட் அதெல்லாம் ஹோல்டு பண்ணி வச்சிருக்கிறார் விஜய்னு ஒரு தகவல்லாம் வந்தது. பட் அதெல்லாம் இல்லாமல் அவர்களை உள்ள அனுமதிச்சிருந்தா அவங்க இதை எப்படி பண்ணியிருக்கணும்னு கைட் பண்ணியிருப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாமா?
இல்லை, ஒரு கட்சிக்கு பல அணிகள் இருக்கும். வழக்கறிஞர் அணி, மாணவர் அணி, இலக்கிய அணி, இந்த மாதிரி பொறியாளர் அணி, நிறைய அணிகள் இருக்கும். இந்த மாதிரி அணிகளோட அமைப்பே ஒன்றும் போடலை. இரண்டாம் கட்ட தலைவர்களும் கிடையாது. இப்போ கமல்ஹாசன் கட்சி ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ஒரு இன்டலெக்சுவல் ஒரு ஆட்கள் இருந்தாங்க, இலக்கியத்துறை சார்ந்த ஆட்கள் இருந்தாங்க, ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருந்தாங்க, நிறைய ஒரு பேக்கப் இருந்துச்சு. அதனால அந்த இது வந்து ஒரு ஒரு எலெக்ட் கட்சியாக கொண்டு போனாங்க. கமல்ஹாசனுடைய அந்த எலெக்ஷன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நீட்டாக இருக்கும். ஆனால் பட் அதுக்கு அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வாங்கினார்னு வச்சுக்கலாம். இங்கே அப்படி ஆளே இல்லை. அவர் கட்சியுடைய அவருடைய பர்சனல் ஆடிட்டர் வந்து அந்த கட்சியுடைய பொருளாளர், அவருடைய மன்றத்தினுடைய தலைவர் வந்து இந்த கட்சியுடைய செயலாளர். இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா யாரை வந்து நீங்கள் பண்ணுவீங்க? அவர் வீட்டு டிரைவராக இருந்த ஒருத்தருடைய பையன் வந்து மாவட்ட செயலாளர். இதில் யார் இருக்கா? யாருக்குமே அரசியல் அனுபவம் கிடையாது, கள அனுபவம் கிடையாது, மக்கள் தொடர்பு கிடையாது. சிடி நிர்மல்குமார் மட்டும்தான் வெளியிலேருந்து வந்திருக்காரு. இன்னொருத்தர் ஐஆர்எஸ் ஆஃபீஸர், நேராக டியூட்டி முடிச்சுட்டு ரிசைன் பண்ணிட்டு நேரம் வந்திருக்காரு. இவங்க யாருக்குமே மக்களுடைய தொடர்பு கிடையாது. மக்களை எப்படி அணுகணுங்கிறது தெரியாது. ஒரு அரசியல் கட்சியை எப்படி வழி நடத்திட்டு போறதுங்கிறது தெரியாது. நீங்கள் அவங்க வியூக வகுப்பாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே ஹம்பக், இது ஒரு ஃப்ராடு.
வியூக வகுப்பாளர் ஆதவ் அர்ஜுனா.
நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். 2014 பாஜக பிரசாந்த் கிஷோரை பயன்படுத்தினாங்க. ஓகேவா? இன்னைக்கு 11 வருஷம் ஆகுது. அதற்கு பிறகு 3 பொது தேர்தல் வந்திருக்கு இந்தியாவில். பல மாநிலங்களுக்கு தேர்தல் நடந்திருக்கு. எந்த வியூக வகுப்பாளராவது பாஜக பயன்படுத்தியிருக்கா? அவங்க நினச்சிருந்தாங்கன்னா உலகத்தின் டாப் மோஸ்ட் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூட்டு வந்து இந்தியாவில் அவங்க அரசியல் பண்ணியிருப்பாங்க. ஏன் பண்ணலை? அப்போ அது வந்து ஒரு ஹம்பக்கு. என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு இந்த டேட்டாஸ் பேசுறது, போன தேர்தலில் எப்படி நடந்துச்சு, இந்த தேர்தலில் எப்படி நடந்துச்சு, அந்த தேர்தலில் என்ன பெர்சன்டேஜ் வாங்கினாங்க, என்ன கம்யூனிட்டி இருக்கிறாங்க, இங்கே யாரை வேட்பாளராக போடலாம், தேர்தல் பிரச்சாரத்தை நம்ம எப்படி புதுசாக புதுசாக செய்யலாம், வேனில் போகலாமா, பஸ்ஸில் போகலாமா, மேலே ஏறி நின்று பேசலாமா, உள்ளே உட்காந்து பேசலாமா, என்ன கலர் ட்ரெஸ்ஸு போடணும், என்ன கலர் பேண்ட்டு போடணும், எப்படி நடந்து வரணும், எந்த ரேஞ்சில் நீங்கள் பேசணும், இதுதான் உங்களுடைய வேலை. இது பாஜக தெரிஞ்சு போச்சு. நீங்கள் இதுக்கு எதுக்கே நான் உங்களுக்கு பல கோடி கொடுக்கணும். ரெண்டாவது சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் ப்ரொமோஷன்ஸ் இன்றைக்கி தான் அது நிறையா வந்துருச்சு. டிஜிட்டல் மீடியா ப்ரொமோஷன் ஒரு 1000 கம்பெனி இருக்குது. ஏதாவது ஒரு கம்பெனியில் டைப் பண்ணோம்னா அவங்களை அழகாக ப்ரொமோட் பண்ணி கொடுத்து போயிடுவாங்க. இதுக்கு தான் நீங்கள் 200 கோடி கொடு, 300 கோடி கொடு, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு முழுவதுமாக அந்த கட்சியை வந்து அவங்க கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. கண்ட்ரோல் எடுத்து தான் வந்து பல இதில் போடுறது. 2016 இதே ஜான் ஆரோக்கியசாமி அன்புமணி ராமதாஸ் தான் பண்ணார். என்ன ஆச்சு?
மாற்றம் முன்னேற்றம்.
மாற்ற முன்னேற்றம். அந்த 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 பிளானே தப்பு. ரெண்டு அதிமுக திமுக ரெண்டு கட்சி இருக்குது, ரெண்டு மாபெரும் தலைவர் இருக்குது. அப்ப நீ தனியாக நின்னீங்கன்னா ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சே நீங்கள் உங்களை கட்டி இறக்கி ஒருத்தர் கூட்டம் வந்து பல கோடி ஆட்டையை போட்டு விட்டு போயிருக்கிறாருன்னா அப்போ என்ன அளவில் அவங்க இருக்கிறாங்க, ஏன் ஜெயிக்க வைக்க முடியல? சரி, இதே பிரசாந்த் கிஷோர் எடுத்துங்க. சன்சுராஜ்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. பீகாரில் நடந்த எலெக்ஷனில் நின்னாரு இடைத்தேர்தலில், டெபாசிட் போச்சு. ஏன் அவராலே ஜெயிக்க முடியல? ஜோசியம் பார்க்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் பாவம் ரோட்லேயே உட்காந்துருப்பான். வர்றவங்களாம் சொல்லுவான், நீ ஆடி போய் ஆவணி வந்துன்னா டாப்பாக வந்துடுவ, வாழ்க்கை மாற போதுமா. அவன் பல வருஷமா அங்கேயும் உட்காந்துருப்பான். அதே கணக்கு தான் இவங்க கணக்கு. இது ஒரு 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 டேட்டாஸை வச்சு பண்ணக்கூடிய வேலை. இதனால எந்த பயனுமே கிடையாது. இப்போ விஜய் கெட்டு போனதுக்கு காரணமே இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் தான். அவனுக்கு கொடுத்த ஐடியா தான். கள யதார்த்தம் தெரியாம, கள நிலவரம் தெரியாம, களத்தில் என்ன இருக்குதுன்னு தெரியாம இவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்ம போய் கையை காமிச்சா ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம ரெண்டு ஒரு பாட்டு பண்ணால் ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம வந்து சால்வையை வீசி எறிஞ்சா ஓட்டு போட்டுருவாங்க.
இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமும் மக்கள் மத்தியில், வெகுஜன மக்கள் மத்தியில் விஜய்க்கு ஆதரவு பெருகிக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்கல்ல, அது
அது அவங்க பரப்புறது தான். அது இதுவும் இவங்க பரப்புறது தான். அதாவது விஜய் வந்த பிறகு ஒரு ஒரு சின்ன ஒரு மாஸ் இருந்துச்சு. என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக ஒருத்தர் வராருப்பா, ஏதாவது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இது காமன் மேலே ஒரு நம்பிக்கை. எப்பயுமே அந்த 10% ஓட்டு இருக்கும். விஜயகாந்த் வரப்ப அந்த 8% போட்டாங்க இல்லையா? இந்த 8 to 10% வந்து எப்பயுமே வருஷம் வருஷம் எல்லா தேர்தலையுமே இவங்க வந்து ஒரு புதுசாக எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக விஜய் இந்த முறை வந்து அவங்க கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சரி, இவர் புதுசாக வந்திருக்கிறாரு, ஒரு இளைஞராக இருக்கிறாரு, ஏதாவது பண்ணுவார் நினைக்கிறப்ப இவர் ஒரே ஒரு இந்த இன்ஸ்டன்ட்லேயே ஒட்டுமொத்த இமேஜும் போயிடுச்சு. இவருக்கு வந்து ஒரு லீடருக்கான கெப்பாசிட்டி கிடையாது இவருக்கு. இவர் ஒரு தலைவராக இருக்கிறதுக்கு ஒரு தகுதி இல்லாத நபராக இருக்கிறாரு. இவர் ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியல. இவர் தமிழ்நாட்டை எப்படி இவர் கையில் கொடுத்தா எப்படி ஆகும் அப்படிங்கிற அந்த இமேஜ் போயிடுச்சு. அந்த ரசிகர்கள் ஒன்றும் நம்புவாங்க, கூட ஓட்டு போடுவாங்க, கூட இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். இந்த காமனாக விழுகிற ஓட்டு வந்து இன்னைக்கு அந்த அந்த இமேஜ் விஜய்க்கு வந்து முழுவதுமாக சிதஞ்சு போச்சு. அதுக்கு காரணம் அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கொடுத்த தப்பான ராங் கைடன்ஸு, அனுபவமான ஆட்களை உள்ளே இழுக்காத விஷயங்கள். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் கூட்டம் இருந்தாங்க. பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாங்க, நிறைய பேர் கூட இருந்தாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி கொண்டு போனாங்க. இப்போ அங்கே இல்லை. இப்போ விஜயோட அந்த பிரச்சாரத்தில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் 5 பேர் இருக்கான்னு வச்சுங்க, இருந்தாங்கன்னா அழகா விஜயை கொண்டு வந்து ஒரு இடத்துல சேஃப் பண்ணிட்டு அவங்க களத்துக்கு போயிருப்பாங்க. அந்த கொண்டு வந்து சேஃப் பண்ணிட்டு களத்துக்கு போயிருப்பாங்க. 2015 சென்னையில் ஒரு பெரும் வெள்ளம் வந்துச்சு. அதுக்கு என்ன சொன்னாங்க எதிர்கட்சியெல்லாம், அந்த அம்மா ஜெயலலிதா வந்து அதை வந்து சரியாக ஹேண்டில் பண்ணல, அவங்க வந்து அவங்கள ரீச் பண்ண முடியல, அதனால் ஓவர் ஃப்ளோ ஆகி திறந்து விட்டோம், சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, ஃப்ளட் வந்துருச்சு, பல உயிர்கள் போச்சு, பல பேருக்கு இதாகி போச்சுன்னு ஒரு இன்சிடென்ட் வந்துச்சு. பயங்கரமாக எதிர்கட்சிகள் வந்து அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த இன்சிடென்ட் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? இன்னைக்கு வரைக்கும் 10 நாள் ஆகுது. ஒரே ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. உங்கள் கட்சி நிர்வாகிகள் கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சு ஓடி போயிட்டான், கட்சி ஆஃபீஸ் பூட்டி கிடக்கு. இதெல்லாம் எந்த அரசியல் கட்சி நடக்கும்? நான் ஏன் சொல்கிறேன், 2015 ஒரு இன்சிடென்ட் நடக்குது, சென்னையில் பல உயிர்கள் பலி போகுது, பல பேர் உடமையில் இழந்து நிற்கிறாங்க. இந்த மெசேஜ் போகுது. 6 அடுத்த ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? உடனே ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு. உடனே அதிகாரிகளை அனுப்புகிறாங்க, அமைச்சர்கள் அனுப்புகிறாங்க. டக்கு டக்கு டக்குன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டமாக எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாருக்கும் ரோட்டில் கடை வச்சிருந்தீங்களா, அவங்க கடை போயிருச்சு 5000 10,000 அதை கொடுத்து அப்படி சரி பண்ணி பேலன்ஸ் பண்ணி 2016 திருப்பி ஜெயிச்சிட்டாங்கல்ல. ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, அதை ஹேண்டில் பண்ண கூட உங்களுக்கு தெரியலையே. ஒரு நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ண தெரியல, நிகழ்ச்சியில் நடந்த ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண தெரியல, அரசியல் பண்ணவும் தெரியல. இதுதான் பெரிய குற்றச்சாட்டு, ஒரு தடுமாற்றமாக இருக்கு.
இப்போ வந்திருக்கிற விஷயங்கள் அதில் அடுத்ததாக அந்த வழக்குகள் தொடுக்கப்பட்டது, பொதுநல வழக்குகளாக அதில் நீதிபதிகள் முன்வைத்த கருத்துக்கள் எல்லாமே அவ்வளோ கடுமையாக இருந்தது. அப்போ அதுக்கப்புறமா வந்து எழுதுகிற கொஷின்ஸ் வந்து விஜய் மீது எப்போது நடவடிக்கை எடுக்கப்படும், விஜய் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் போட்டிருக்கிறாங்க, அவர் வந்து கைதுக்கு தயாராக தான் இருக்கிறாரு. ஏன்னா ஒரு தடவை உள்ளே போயிட்டு வந்தோன்னா அது நம்மளோட அரசியல் பயணத்துக்கும் அது ஆதாயமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நினச்சிட்டு இருக்கிறாருன்னு ஒரு தகவலாக அதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணுறதுன்றது கரெக்டாக அது விஜய் கைதானார் அப்படின்னா என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, விஜய் கைதாவாரா அப்படிங்கிறது, இல்லை, கைது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்க உடனே பண்ண மாட்டாங்க.
முதல்ல கைது செய்யப்படுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
இப்போ இந்த பதட்டம் தணியணும். இப்போ இந்த அவங்க எல்லாமே நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க, புஷி ஆனந்த் மற்ற சிட்டி நிர்மல்குமார்லாம் அவங்களுடைய கேஸ் இன்னைக்கு வருது சுப்ரீம் கோர்ட்டில். நீங்கள் முன்ஜாமீன் நீங்கள் கேன்சல் பண்ண பிறகு சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அங்கே ஒரு டாப் மோஸ்ட் ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி இன்றைக்கி அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங்கில் நாளைக்கு அவங்க வந்து நம்பர் ஆகும். அதுக்கு வந்து முன்ஜாமீன் அவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நிர்வாகிகள் தூக்கிட்டு அவங்க ஏதாவது வாக்குமூலம் கொடுத்தாங்கன்னா விஜய் மேலே கேஸ் ஃபைல் பண்ணிடலாம் ஈஸியாக. எனக்கு தெரியாதுங்க, நாங்கள் தலைவர் சொல்லி தான் எல்லாம் பண்ணோம்னா என்ன பண்ணுவீங்க? இப்போ அதனால தான் இவங்க தலைமுறையாக இருக்காங்க. இவங்க வந்து சரண்டர் ஆகிறதோ ஒரு 3 நாள் 4 நாள் உள்ளே இருந்து வரதோ பெரிய பிரச்சனை கிடையாது. இவங்கள்ட்ட ஏதாவது எழுதி வாங்கிட்டாங்க, இவங்க ஏதாவது வாக்குமூலம் கொடுத்துட்டாங்கன்னா விஜய்க்கு நேரடியாக ஒரு சிக்கல் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் தணிஞ்ச பிறகு தான் விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணுவாங்க. விஜய் எனக்கு கைது பண்ணுவாங்களா, அந்த அளவுக்கு போயிடுவாங்களாங்கிறது தெரியல. வழக்கு பதிவு பண்ணுவாங்க, கோர்ட்டு கேஸ்ன்னு அந்த மாதிரி அலைய விடுவாங்க. நேரடியாக நாளைக்கே காலையில் விஜயை பிடிச்சி உள்ள எல்லாம் போட்ட மாட்டாங்க. வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அதுக்கு நீதிமன்றத்துக்கு அலைய விட்டு அந்த மாதிரியான ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க. அது நெருக்கடின்னு சொல்கிறத விட அதான் சரியாக இருக்கும். பலரும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் சம்மந்தப்பட்ட விஜய் மேல் இன்னைக்கு வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணல? ஒரு ஸ்கூலில் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சுன்னா உடனே அந்த கரஸ்பாண்டன்ட் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் மேலே நீங்கள் வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். ஏன் பண்ணாமல் இருக்காங்கன்னா, இவங்க பின்னாடி ஒரு பெரிய திட்டத்தில் இருக்காங்க. இப்போ ஆதவ் அர்ஜுனா போட்ட அந்த ட்வீட்டுக்கும் அதுக்கு பின்னாடி நடந்ததுன்னா, விஜய் பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த 16, 14, 17 வயசு பசங்க எல்லாமே இந்த ஜென்சி இது நேபாளத்தில் எப்படி பண்ணணுமோ அது மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு அவங்க ஒரு பெரிய ஒரு வேலையை பண்ணுறாங்க. அதனால தான் அவர் ட்வீட் போட்டார், அதுக்கு பிறகு அதை டெலிட் பண்ணார். இப்போ விஜயை கைது பண்ணால் சோசியல் மீடியாவில் சண்டை போட்டுட்டு இருக்கோம், ரோட்டுக்கு வந்துடுவான். அவனுக்கு என்னன்னே தெரியாது. பார்த்தீங்கன்னா விஜய் கைது பண்ண போகிறாங்க ஒரு செய்தியை பரவலாக பரப்ப விட்டோடனே அவன் என்ன பண்ணுறான், வீடியோ போடுறான். போலீஸ் ஸ்டேஷனை வந்து பிளாஸ்ட் பண்ணிடுவோம், திருமலையை தொட்டிட்டீங்கன்னா தமிழ்நாடே பத்தி எரியும், சினிமா அவசரங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கான். அப்போ அது வந்து ஒரு
இல்லைனா அப்படி நடந்துச்சுன்னா அது நம்மளுக்கு இன்னும் பெரிய பேக் ஃபயர் ஆகிடும். அதனால் நம்மளுடைய தொண்டர்கள், ஃபாலோயர்ஸ், ரசிகர்கள் இப்படி பண்ணக்கூடாது, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் முன்னாடியே பண்ணி வச்சிடணும். இப்போ இன்கேஸ் கைது செய்யப்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்ப்பு கண்டனம் தெரிவிக்கணும்னீங்கன்னா அமைதியான முறையில் போராட்டம் பண்ணுங்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் கட்சியினருக்கு போய் சேரும், தொண்டர்களுக்கு போய் சேரும், ரசிகர்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தானே தகவல். அதை தானே பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
அதை பண்ணலையே. வீடியோ போட்டு என்ன பண்ணுறாரு, என் தொண்டரை இது பண்ணாதீங்க, டச் பண்ணாது.
இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி பார்க்குறது?
இல்லை, மாவட்ட செயலாளர் பேசுறது கடைக்கோடி தொண்டனுக்கு எப்படி போய் சேரும்? நீங்கள் என்ன மெசேஜ் சொல்லியிருக்கணும் அந்த வீடியோவில்? 41 பேருக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும், இரங்கல் தெரிவிச்சிருக்கணும். நான் வர்றேன், வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன், போலீஸ் பெர்மிஷன் கிடைக்கல, இந்த பிரச்சனைலாம் சேர்ந்தப்பறம் நேரடியாக வந்து பார்க்குறேன், உங்களோட நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு தொண்டர்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கணும். நீங்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் பதட்டப்படக்கூடாது, பக்குவமாக இருக்கணும், ஆத்திரப்படக்கூடாது, நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க, ஏதாவது நான் பார்த்துக்கிறேன் இப்படின்னு சொல்கிறது தான் நல்ல தலைமை பண்பு அடையாளம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சிஎம் சார் வாரியர்ஸ் தொட்டுறாதீங்க சார், என்னைய வேணா வந்து பிடிச்சிட்டு போங்க சார், நான் வீட்டில் தான் இருக்கேன் சார், ஆஃபீஸில் தான் இருக்கேன் சார் அப்படின்னா அவனுங்க தூண்டி விடுற மாதிரி தானே அது. இப்போ விஜய் டார்கெட் பண்ணுறாரு, அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சிஎம் டார்கெட் பண்ணுறாரு, விஜய்க்கு நேரடியாக வந்து உங்க பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு இவனுக்கு தூண்டி விடுற வேலையை தானே பண்ணுறாரு அவர்.
அப்போது இந்த பாயிண்ட்ஸை வச்சு பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தான் வராரா, இல்லை தன்னோட தொண்டர் பலத்தை காட்டி வேறு ஏதோ அவருடைய ஆதாயத்துக்காகவோ அவருடைய பலத்தை காட்டணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்திருக்கிறாரா? அவருடைய அரசியல் ரீதியிலான அந்த வியூ என்னவாக தான் இருக்குது? மக்களுக்கு சேவை செய்யணுன்றதுல வியூ என்னவாக தான் இருக்குது?
இல்லை, விஜய்க்கு அரசியல் ஆசையே கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து ஒரு நடிகராக இருக்கிற விஜயினுடைய பர்சனல் கேரக்டர் அப்படின்னா ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டர், ஒரு ஷையான கேரக்டர், தனிமையாக இருக்கக்கூடிய நபர், ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப அதிகம் கிடையாது, பெருசாக அவர் யாருக்கும் உதவியும் செஞ்சது கிடையாது, ஒரு செல்ஃபிஷான ஒரு கேரக்டர் தான் அவர். அவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா விஜய் அரசியலுக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரு. அவர் முதலில் நடிகராக ஏற்றுக்கிட்டே தமிழ்நாட்டில் பெரிய மிராக்கிள். ஏன்னா முதல் படம் வந்தப்போ பயங்கரமான விமர்சனம் வந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா அடுத்த சில படங்களில் கொஞ்சம் டபுள் மீனிங் செக்ஸியாலாம் பாடல்கள்லாம் போட்டு அப்படியே ஒரு நடிகராக கொண்டு வந்து ஸ்டே பண்ணிட்டார் அவங்க அப்பா. அதற்கு அப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, சரி நடிகராக மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, இவனை வந்து ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்கணும், தலைவராக்கணும்னு பிளான் பண்ணுறாரு. அப்போ தலைவராக ஆக்குறதுக்கு என்னன்னா வில்லனை இவர் அடிக்கணும், அநீதி கெட்டு பொங்கி எழணும் அப்படின்ற மாதிரியான கதைகளாக தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அந்த மாதிரி படமாக கிட்டத்தட்ட ஒரு 15-10 வருஷமாக அடிக்கிறாங்க. இதைத்தான் அன்றே கணித்தார் ஜெயலலிதா. டைம் டு லீடாக போடுற வாடா அப்படின்னு உழுதுக்கு உட்கார வச்சாங்க. அதெல்லாம் அவங்க அப்பே பிளான். கிட்டத்தட்ட 10 வருஷம் 10 வருடமாக வந்த விஜயினுடைய படங்களில் அந்த ஓப்பனிங் சாங்கை நீங்கள் எந்த பாட்டை போட்டாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இது அவங்க பிளான் பண்ணியே பண்ணுறாங்க. சமுதாயத்தை காக்க வந்த ஒரு ரட்சகர், ஒரு புரட்சியாளர், ஒரு வானத்திலிருந்து இறங்கி தேவதூதர், ஒரு சூப்பர்மேன், ஒரு சூப்பர் பவர்.
இல்லை, சமுதாயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணுறது, இந்த மாதிரி அநீதிக்கு எதிராக இது பண்ணுறது, இப்படி தானே எம்ஜிஆரும் படம் எடுத்தார்.
கரெக்ட், நல்ல கேள்வி. எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு 20 வருட பயணம். எம்ஜிஆர் முதல் நாள் மேக்கப் கழிச்சிட்டு அடுத்த நாள் வந்து சிஎம்லாம் ஆகல. எம்ஜிஆர் வந்து நடிகராக இருக்கிற போதே பெரியாரிடம் போய் அவர் பழகுறார். பெரியாரோட சேர்ந்து பயன்படுறார். பெரியாரிடமிருந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அண்ணா வந்து தனியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறப்ப அண்ணா கூட வர்றார். இவருடைய அந்த கரிஸ்மாட்டிக் அந்த பவர் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு பெரிய அளவில் உதவிச்சு. எம்ஜிஆர் மன்றங்கள் வந்து உங்களுக்கு பிரச்சாரத்தில் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷம் எம்ஜிஆர் மன்றங்கள் வந்து தொடர்ந்து திமுக கூட்டங்களுக்கு பேசினாங்க, பிரச்சாரத்தில் இருந்தாங்க. அந்த அந்த மன்ற நிர்வாகிகள் அரசியல் பங்கப்படுத்திட்டாங்க. அதற்கு பிறகு கட்சியுடைய பொருளாளராக இருக்கார், கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இவ்வளவுக்கு பிறகுதான் 71ல கட்சி ஆரம்பிக்கிறார். அதிமுக வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை 71ல ஆரம்பிச்சு 77ல தான் ஆட்சியை பிடிக்கிறார். அதுக்கு முன்னாடி எவ்வளோ பயணம் பாருங்க. பெரியார், அண்ணா, கலைஞர் இவங்களோட எல்லாம் பயணம் பண்ணிட்டு கட்சி ஆரம்பிச்சு 5 வருஷத்துக்கு பிறகுதான் அவர் ஆட்சியை பிடிக்கிறார். இப்போ எம்ஜிஆர் நீங்கள் நடிகராக மட்டும் பார்க்க முடியல. இங்கே என்ன இங்கே ஆள் இல்லையே. அன்னைக்கு அண்ணா வந்து கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் இறந்து போறார். அண்ணா கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துல இறந்து போனாலும் திமுக இன்னைக்கு 50 வருஷத்துக்கு மேலே இருக்கு. ஏன் அப்படின்னா அண்ணா வந்து அடுத்த கட்டமாக ஒரு ஆற்றல் மிக்க அறிவு மிக்க தம்பிகளை உருவாக்கி வச்சுட்டார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கலைஞர், இந்த பக்கம் பார்த்தா பேராசிரியர், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெடுஞ்செழியன், இந்த மதியழகன், TC K Srinivasan, ஒரு பெரும் கூட்டம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாம் படித்த அனுபவம் மிக்க ஒரு அனுபவம் இல்லை, படித்த ஒரு ஆர்வமிக்க ஒரு இளைஞர் கூட்டம். அண்ணாவுடைய முதலமைச்சர் இருந்த எல்லாருக்கும் பெரும்பாலானவருக்கு 24, 25 வயசு தான். ஆனால் அவங்க எவ்வளோ பெரிய வேலை செஞ்சாங்க. தமிழ்நாட்டை பேரை மாற்றினாங்க, அந்த இடஒதுக்கீடுக்கு பிரச்சனை போராட்டம் கொண்டு வந்தாங்க, மொழிக்காக பாடுபட்டாங்க, இருமொழி கொள்கை பிரச்சனை கையில் எடுத்தாங்க, இந்திய எதிர்ப்பு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. எவ்வளோ பக்குவப்பட்ட நபர்களாக உருவாக்கி வச்சிருந்தார் அண்ணா. அதனால தான் அண்ணா மறைந்த உடனே அந்த கட்சி சிதறலை. அண்ணா மறைந்ததுக்கு பிறகு கட்சி சிதறலையே, இன்னைக்கு வரைக்கும் இருக்க திமுக. அதுக்கு அண்ணா உருவாக்கி வச்ச அந்த பில்லர்ஸ் அப்படி இங்கே யாருமே இல்லையே. அதனால திரும்ப திரும்ப கேட்பேன். விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு அரசியல் ஆசையெல்லாம் கிடையாது. அவங்க அப்பாவுடைய ஆசை வந்து தான் பையனை முதலமைச்சராக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக அந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுக்கிறாரு. அநீதிகளுக்கு எதிராக பொங்கி எழக்கூடிய ஒரு நபராக தன்னை சித்தரிக்கிறார். அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுக்கிறார், அந்த மாதிரி படங்கள் நடிக்கிறார். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் கட்சி ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்றாரு. அப்போ விஜய் பயப்படுறாரு. ஒரு முறை நீங்க எல்லாம் யாருக்கும் டெல்லியில போய் கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வந்தார். பண்ணிட்டு வந்தோடனே விஜய் என்ன பண்ணார், எனக்கு அது சம்மந்தம் இல்லை, என் பேரை பயன்படுத்தக்கூடாது, என் போட்டோ பயன்படுத்தணும்னு அறிக்கையை கொடுத்தார். அப்போ விஜய் பயந்துகிட்டே தான் இருக்கார். மாஸ்டர் பட பிரச்சனை வர்றப்ப என்ன பண்றாருன்னா அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்படுது. நேர கட்சிக்கு ஒன்றும் பிரச்சாரத்துக்கு வாங்க, தமிழ்நாட்டுக்கு பாஜக பிரச்சாரம் ஓப்பனாக சொன்னால் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு பிரச்சாரம் பண்ணுங்கன்றாங்க. முடியாதுங்கிறார். இல்லையா நீ கட்சியை ஆரம்பிச்சு ஓட்ட பிரிங்க அப்படின்னு அழுத்தம் கொடுக்கப்படுது. இந்த 26 தேர்தலுக்கு முடிஞ்ச பிறகு அவரே கட்சியை வைண்ட் அப் பண்ணாங்கிற ஒரு மூடில் தான் இருந்திருக்கிறார். இதெல்லாம் உண்மை, யதார்த்தமான உண்மை. கட்சி சிஎம் ஆயிடுவோம் அப்படிங்கிறது விஜய் கனவுலையும் நான் தெரியாது, நான் அவருக்கு புரியாது.
26க்கு அப்புறம் கட்சியை கலைக்கிற
எனக்கு விஜய் வந்து நமக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிடுவோம்னு விஜய்க்கு தெரியாது. அந்த விஜயனுடைய அந்த அந்த கட்சி ஆரம்பிச்சு இந்த 1.5 வருஷத்துல பார்த்தாலும் தெரியும், பெருசாக ஆக்டிவாக இருந்திருக்க மாட்டார். நீங்கள் படம் முடிச்சு வந்து கிட்டத்தட்ட 6-7 மாதம் ஆச்சு.
இப்போ 26 தேர்தலில் வாக்குகளை பிரிப்பது மட்டும்தான் விஜயின் நோக்கம். 26க்கு அப்புறம் கட்சியை கலைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
விஜய்க்காக கொடுக்கப்பட்ட வேலை, கட்சியை கலைக்கிறதுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்காராம்.
அப்படியா?
இப்ப இப்ப இந்த வரிசையா சொல்லி வர பாருங்க. மாஸ்டர் படத்துல ஒரு நெருக்கடி கொடுக்கப்படுது, அழுத்தம் கொடுக்கப்படுது. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, ஏற்கனவே ஒரு பயந்த சுபாவமாக இருக்காரு. இன்னைக்கு மத்தியில் வந்து பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அப்போ இதை எதிர்த்து அவர் வந்து அவரால் வந்து அரசியல் பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஒன்று, கட்சிக்கு நேரடியாக பிரச்சாரம் பண்ணுறீங்களா, இல்லையா நீங்கள் கட்சி ஆரம்பிச்சு ஓட்ட பிடிக்கீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ விஜய்க்கு என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழ் தேசியமும் திராவிடத்தை மிக்ஸ் பண்ணி அவங்களே ஒரு புதிய ஃபார்முலாவை கொடுக்குறாங்க. இந்த பேனரில் நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு 10% ஓட்டை பிரித்து விடுங்க. அதாவது அதிமுக பாஜக இந்த எதிரான வாக்குகள் வந்து ஒரு அடியில் போய் விழுந்துடக்கூடாது. அப்போ இந்த ஓட்டுகளை பிரிக்கக்கூடிய இது எல்லா மாநிலத்திலையும் செய்வாங்க. பீகாரில் பண்ணுறாங்க. பீகாரில் என்னன்னா அவங்களுடைய கூட்டணியிலே இருக்கிறாரு. யாரு? நம்ம ராம்விலாஸ் பஸ்வானுடைய பையன் சிராக் பஸ்வான் அந்த கூட்டணியிலே இருக்கிறார், அமைச்சர் இருக்கிறாரு. அவர் படாரம் என்ன பண்ணுவார்னா ரிசைன் பண்ணிட்டு தனியாக போய் நிற்பார் பீகாரில். அந்த தலித் வாக்குகள் 4.5% வாக்கு பிரிச்சு விட்டார். அந்த 4.5% பிரிச்சது தான் ஆர்ஜேடி தோத்ததே. ஐக்கிய ஜனதா ஜெயிச்சதுக்கு காரணமே அந்த 4.5% ஓட்டை பிரிச்சு விட்டது தான். பிரிச்சு விட்ட அப்புறம் என்ன பண்ணாரு, திருப்பி அமைச்சரவை சேர்ந்துட்டார். மாயாவதியை வச்சு யூபியில் பிரிப்பாங்க, ஓவைசியை வச்சு பிரிப்பாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு நடிகரை வச்சு முயற்சி பண்ணுறாங்க. கமல்ஹாசனை வச்சு முயற்சி பண்ணாங்க. அவர் குறிப்பிட்ட சதவீதம் வாக்குகள் முடிஞ்சு போச்சு. அவர் ஒரு சீசன் கேம்பெயின் மாதிரி பண்ணுவாங்க. தீபாவளி பொங்கல் ஆஃபர் மாதிரி எலெக்ஷன் நேரத்தில் ஒரு நடிகரை வச்சு அந்த மாநிலத்தில் ஓட்டுகளை பிரிப்பாங்க. கமல்ஹாசனை வச்சு பிரிச்சாங்க. கமல்ஹாசனுக்கு அந்த வேலை முடிஞ்ச பிறகு கமல்ஹாசனை கழட்டி விட்டாங்க. இவர் என்ன பண்ணுறது, கட்சி ஆரம்பிச்சாச்சு, நம்மளும் அரசியல்வாதியாக ஃபார்ம் ஆகிட்டேன் அப்படிங்கிறதுக்காக அவர் திமுக பக்கம் வந்துட்டார். வாங்கி ஒரு எம்பி ஆகி அவர் செட்டில் ஆகிட்டார். ரஜினிகாந்த் ட்ரை பண்ணாங்க. ரஜினிகாந்த் உஷார் ஆகிட்டார். நமக்கு இந்த அரசியல் இறங்கினா நம்ம கேரியர், சினிமா கேரியர் போயிடும், அவர் சினிமாவில் கடைசி வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறார். அப்போ என்ன பண்ணுறாரு, அவரை மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு வர்றாங்க. ஒரு கட்டத்தில் அவரும் வேணான்னு போறார். இப்போ அந்த வரிசையில் 2026 தேர்தலுக்காக தயார் செய்யப்பட்ட ஒரு நடிகர் தான் விஜய். விஜய் இப்போ யாரு வந்து நிற்கிறா விஜய்க்கு பிரச்சனைக்கு? அதுலேருந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். விஜயினுடைய பிரச்சாரங்கள்லாம் எடுத்துட்டீங்கன்னா 90% திமுக எதிர்ப்பார், மாநில அரசு எதிர்ப்பார். ஒரு 10% மேலோட்டமாக பாஜக எதிர்ப்பார். ஆனால் கொள்கை எதிர்க்கு பாஜக சொல்வார். அப்பதான் ஓட்டு திமுக பாஜக எதிரான ஓட்டு நான் இவர் வாங்க முடியும். இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அப்ப இவர் பாஜகவினுடைய பினாமியாக பாஜக சொல்லக்கூடிய வேலையை சேர்த்து செய்யக்கூடிய நபராக தான் இருக்காரு. இந்த பிரச்சனைகள் வந்து அவர் எதிர்பார்க்காத பிரச்சனை. இப்போ நீ கரூரில் நடந்த விஷயம்லாம் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. இப்படியே ஒரு மாசத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு மீட்டிங் போவோம், இப்படி ஒன்று ஒரு 6 மாசத்தை ஓட்டி விட்டுருவோம், தேர்தல் முடிஞ்ச பிறகு நம்ம அடுத்த படத்துக்கு போவோம் அப்படிங்கிற பிளான் எல்லாம் விஜய் இருந்தார். ஏன்னா கொடுக்கப்பட்ட வேலை அதை முடிஞ்சிடும், அதோட முடிஞ்சிடும், நம்ம வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு. இந்த 100 நாள் இந்த பிக் பாஸ் மாதிரி தான் அப்படி தான் பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இவர் என்னன்னா, அவர் அதை மீறி இவருக்கு பிரச்சனை வந்த பிறகு என்ன பண்ணுறாருன்னா, நேரடியாக இப்போ ஓய்வு பிரிவுக்கு இருந்தார், இப்போ ஜட்டு கேட்குறாரு, நாளைக்கு ஒன்றும் வந்து மிலிட்ரியை வீடு பண்ணிக்கணும்னு கேட்பார் போல. அந்த அளவுக்கு தான் நீங்கள் அவர் இருக்கார். இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு மாவட்ட செயலாளர் கிட்டத்தட்ட ஒரு 20 மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு ஒரு ஆலோசனை 2-3 நாள் நடத்திட்டு இருக்காரு போல. அப்போ வந்து ரொம்ப அதிர்ச்சியான விஷயத்தில் இருக்கிறேன் நான், ஒன்றும் மீளலை, எனக்கு என்னால் வந்து தாங்கிக்கிற முடியல, மீள முடியல, கட்சியை தொடர்ந்து ரன் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற மனநிலையில் கூட சில மாவட்ட செயலாளர்கிட்ட பர்சனலாக பேசியிருக்கிறார் விஜய். கட்சிக்கு ரன் பண்ணிட்டு போவோமா, அப்படி கலைச்சிடலாமா?
இல்லை, இது உறுதியான தகவல் அது
மாவட்ட செயலர்கிட்ட பேசின விஷயம் உண்மைதான். அந்த மாதிரி அவர் அந்த அளவுக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்கிறார்.
இல்லை. கரூரில் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கலான்னு இருக்கிறாரு. ஸோ அது தொடர்பாக பேசப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறதா
இல்லை, அந்த 20 கோடி ரூபாய் வந்து கிட்டத்தட்ட கொடுக்க போகிறாங்க. எல்லாருடைய அக்கௌண்ட்லேயும் போகிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான கணக்கு எடுத்துக்கிட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. மாவட்ட செயலாளர் சில பேர்த்திட்ட பர்சனலாக மனம் விட்டு பேசினது என்னால் இந்த விஷயத்துலேருந்து வர முடியல, எப்படி திருப்பி நம்மளை ஏற்றுக்குருவாங்க, ரொம்ப ஒரு இன்சிடென்ட் ஆச்சு. தமிழ்நாட்டில் பெரும்பாலானவர்கள் இதை பற்றி 90% வந்து இதை விமர்சனம் பண்ணிட்டாங்க. திருப்பி நம்ம
இல்லை. ஆனால் அந்த வீடியோவில் விஜய் குறிப்பிட்டது வந்து நம்மளுடைய பயணம்ன்றது இன்னும் ரொம்ப வலிமையாக தொடரும்ன்ற மாதிரி தானே அவர் சொல்லியிருக்கிறார்.
அப்படித்தான் சொல்லுவார். அன்னைக்கு சொன்னார், இன்னைக்கு என்ன நிலைமை? உடனே கட்சியெல்லாம் கலைச்சிட்டு போயிட மாட்டார். அந்த மூடில் இருக்கார். இப்படியே போகும் இந்த கட்சி, இப்படியே இன்னொரு 6 மாதம் போய் தேர்தலை சந்திச்சுட்டு தேர்தலுக்கு பிறகு அவர் கண்டிப்பாக தொடரவே மாட்டார். இவர் எந்த கட்சி கூட்டணி இல்லாமல் தவெக தமிழ்நாட்டில் தனித்து நின்னா இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு 4-5% வாங்குறதே பெரிய விஷயம்.
அப்போ அந்த கூட்டணிக்கு வந்தால் இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு அதிமுக ஆதரவு கரம் நீட்டுகிற சுச்சுவேஷன் தென்படுது. பரஸ்பரமாக தவெகவினர் அதிமுகவையும் அதிமுகவினர் குறிப்பாக அதிமுகவினர் தவெகவை வரவேற்று வைக்கிற பேனர்கள்லாம் பார்க்க முடியுது. கொடிகள் ஒன்றாக நட்டிருக்கிறாங்க. இது எப்படி பார்க்கறது? கூட்டணிக்கான அச்சாரம்னு பார்க்கறதா?
இல்லை, கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூட்டணி வச்சா தான் தெரிஞ்சு போயிருமே, வேஷம் கலைஞ்சு போயிருமே. எப்படி கூட்டணி வைப்பாங்க? நிற்க சொன்னதே அவங்க தானே. இப்போ அவர் பாஜக கூட்டணிக்கு அதிமுக இருக்கு. கூட்டணி வந்ததுன்னா இவர் எதிர்ப்பே வந்து பாஜக எதிர்ப்பு தானே மெயின் கொள்கையாக வச்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது எப்படி இவர் கூட்டணி போய் சேர்ந்தாருன்னா, எல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க கூட்டணி சேர போறார், பேச்சு நடக்கவே நடக்காது. சேர்ந்தா 4% ஓட்டு விழுகாது. எப்படி விழுகும்? உங்களுடைய என்ன நோக்கத்தோட கட்சி ஆரம்பிச்சிங்க? பாஜக கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரி. நீங்கள் கொள்கை எதிரியோட கூட்டணி வச்சீங்கன்னா அப்புறம் அந்த கட்சி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி ஓட்டு விழுகும்? வெளியில ஒன்றும் தேர்தல் வரப்போ திமுக வலுவாக எதிர்ப்பார், பாஜக ரொம்ப சாஃப்டாக எதிர்ப்பார், தனியாக நிற்பார், ஓட்டுகளை பிரிப்பார், தேர்தல் முடியும், நடிக்க போயிடுவார், அவ்வளோதான். இதுக்கிடையில் நடந்த ஒரு சின்ன சிக்கலில் வந்து இப்படி எப்படி மாட்டிக்கிட்டாரு. தேர்தல் வரைக்குமே போகலாமா, இல்லை இப்பயே கலைச்சிடலாமா, வடிவில் ஒரு படத்தில் காமெடி சொல்லுவார், துபாய்க்கே போயிடலாமா, இல்லை இங்கேயே இருக்கலாமாங்கிற மாதிரி தான் இப்போ அவருடைய மனநிலை இருக்குது.
இதில் இடையில காங்கிரஸோடு கூட்டணியான்ற ஒரு பேச்சு வந்தது. இந்த இன்சிடென்ட்லேயும் ராகுல் காந்தி பர்சனலாக ஃபோன் பண்ணி பேசினார் அப்படிங்கிற விஷயம். இப்போ அவங்க டெல்லி போயிட்டு சில மூத்த வழக்கறிஞர்களோடு பேசிகிட்டு இருக்கிறதும் அந்த வழக்கறிஞரை சஜஸ்ட் பண்ணுறது ரெஃபர் பண்ணுறதுன்றது காங்கிரஸ் அப்படிங்கிற தகவல்கள் வருது. இதை எப்படி பார்க்கறது?
கபில்
காங்கிரஸை திமுக கிட்ட இருந்து பிரித்து கொண்டு வரணுன்றது தான் பிளான்.
இல்லை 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 அந்த தகவல் எப்படின்னா, இவங்க வந்து டெல்லி போயிருக்கிறாங்க. இப்போ சென்னையில் போட்ட பெயில் அவங்களுக்கு வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. தள்ளுபடி ஆனவனே என்ன பண்ணுறாங்கன்னா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இன்னும் சில பேருடைய பெயில் வாங்குறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய கபில் சிபில் மீட் பண்ணியிருக்காங்க. கபில் சிபல் மீட் பண்ணி அங்கே அவர் மூவ் பண்ணார். கபில் சிபல் இந்த கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டார். காங்கிரஸ் கட்சி எம்பியா இருக்கார், முக்கியமான தலைவர், காங்கிரஸ் தலைவர்கள் ஒருத்தராக இருக்கார். அவர் இந்த கேஸ் எடுக்க மாட்டேன்ட்டார். இன்னைக்கு வேற ஒரு லீடிங் ஒரு அட்வொகேட்டை பிடிச்சி அவங்க வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஈவினிங் நாளைக்கு காலைல பெயில் ஃபைல் பண்ணுறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இதுதான் டெல்லியில் நடந்தது. டெல்லியில் போய் இவங்க பார்க்காத தலைவரே கிடையாது. எல்லா கட்சியும் பார்த்துருக்காங்க. எல்லா கட்சியும் பார்த்து எங்களுக்கு ஆதரவு கேட்டிருக்காங்க. போய் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு, எங்களுக்கு பேக்கப் பண்ணுங்க. அப்போ தமிழ்நாட்டில் ராகுல் காந்தியை வச்சு பேசணும்னு ராகுல் காந்தி ரொம்ப தெளிவாக இது ஒரு சிக்கல் வரும், இந்த மாதிரி நம்ம வந்து அங்கே எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நம்ம ஆதரவு கொடுத்தோம்னா பேசினோம்னா சிக்கல் வரும்னு ராகுல் காந்தி முதலில் பேசியது வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, நான் பேசவான்னு கேட்டுட்டு தான் விஜய்கிட்ட பேசியிருக்காரு. இது நான் சொல்லலை, செல்வ பெருந்தகை நேற்று பதிவு பண்ணியிருக்காரு. ராகுல் காந்தி விஜய் பேசியது உண்மைதான், ஆனால் முதலமைச்சரனுடைய அனுமதி பெற்று விட்டு பேசினாரு. இது எப்படி கூட்டணிக்குள் குழப்பம் வரும்? இது ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு ஆறுதல், அவ்வளோதான். ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கு ஒரு ஆறுதல் சொல்றோம் அப்படிங்கிறத அவர் ஃபோனில் சொல்லியிருக்காரு. இதனால கூட்டணி பிளவு வரும். என்னன்னா காங்கிரஸுக்கு இன்னைக்கு திமுகவின் தேவை. அகில இந்திய அளவில் திமுக இன்னைக்கு கிட்டத்தட்ட 20 சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் மேலே வச்சிருக்காங்க. திமுக கூட்டணி சேர்த்து பார்த்தீங்கன்னா 30 நாடாளுமன்ற உறுப்பினர் வேணும். அப்போ டெல்லியில் வந்து நீங்கள் ஒரு ஃபோர்ஸாக நீங்கள் எதிர்க்கட்சியாக நீங்கள் இருக்கணும்னா அது வந்து தேவைப்படும். ரெண்டாவது, திமுகவுக்கும் காங்கிரசினுடைய தேவை தேவை. நீங்கள் மத்தியில் அவங்க எதிர்த்து ஆட்சி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கப்ப இன்னைக்கு 100 சீட்டுக்கு மேலே வச்சிருக்காங்க காங்கிரஸ். அப்போ திமுக வந்து திமுகவுக்கும் தேவை, இங்கே வந்து காங்கிரஸுக்கும் தேவை. அப்படிங்கும்போது கூட்டணி பிளவு, கூட்டணிக்குள் குழப்பம் அப்படிங்கிறத பேச்சுக்கே இடமே கிடையாது. இப்போ வந்து ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு, அது முதலமைச்சரிடம் அனுமதி வாங்கிட்டு தான் பேசிட்டு இருக்கிறார். அதனால இது வந்து குழப்பமாகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பக்கம் தான் நாளுக்கு நாள் அந்த விரிசல் ஆகிட்டே போகுது. பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே அந்த தவெக நண்பன் நண்பிகளை யார் அவங்களுக்கு கேட்ச் பண்ணுறது? இப்போ அந்த ஒரு புடிமானம் இல்லாமல் இருக்கிறாங்க. தலைவர் போய் தலைமறைவாக இருக்கிறாரு, எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, சமூக வலைத்தளங்கள்லாம் வச்சு செய்கிறானுங்க, யாருக்குமே நம்ம சப்போர்ட் இல்லை அப்படின்னு அந்த வாக்குகளை தன் பக்கம் அப்படியே கேரி பண்ணணும்ட்டு ஒரு பக்கம் அதிமுகவும் முயற்சி பண்ணுது, ஒரு பக்கம் பாஜகவும் முயற்சி பண்ணுறாங்க.
இதில் குறிப்பாக இந்த மாவட்ட நிர்வாகிகள் அவங்க மேலாம் வழக்கு பதிவு செஞ்ச இடத்துல வந்து இப்போ மூத்த நிர்வாகிகளாக இருக்கிற இப்போ ஆனந்த் உள்ளிட்டோர்லாம் அது அவங்களுடைய தப்பு, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுடைய தப்பு, மாவட்ட நிர்வாகத்தினுடைய தப்புன்னு கைவிரிச்ச ஒரு சுச்சுவேஷன், அதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு பிரிச்சுட்டு போகிற சுச்சுவேஷன். இப்போ இந்த மாவட்ட நிர்வாகியினுடைய மனைவி வந்து என் ஹஸ்பண்டை கண்ணிலே காட்ட மாட்டேங்கிறாங்கன்னு அவங்க அழுகுறாங்க. இதன் மூலமாக தவெக நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான மனநிலை உருவாகிறது?
இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் விமர்சனம் பண்ண பல பேர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க, பல நிர்வாகிகள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. லீகல் டீம் இது வரைக்கும் பேக்கப்பாக இருந்திருக்காங்கன்னா ஒன்றுமே இல்லை. பெரிய வருத்தமான விஷயம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த அந்த மதியழகன் மாவட்ட செயலாளருடைய மதியழகனுடைய அவங்க ஃபேமிலி தான் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா போலீஸ் கோர்ட்டில் அவங்க தான் நிற்கிறாங்க, அவங்க தான் போகிறாங்க, பெரிய டீம் இல்லை. இதே திமுக அதிமுகனா ஒரு பெரிய ஐடி லீகல் விங் உள்ளே போயிருப்பாங்க. இது இங்கே ஒரு பெரிய டிராபேக்காக இருக்கு. கட்சி நிர்வாகிகளை தொடர்பு பண்ணி இப்போ ஒரு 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 கட்சியோடைய நிர்வாகியாக இருக்கான், ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டிருக்கான், அவனுக்கு ஒரு மேலே வழக்கு போடுறாங்க அப்படின்னா அவன் எங்கே போகிறதுனே தெரியலையே, யாரை கான்டாக்ட் பண்ணுறது, எல்லாரும் ஃபோனு சுவிச் ஆஃப், எல்லாரும் ஃபோனு சுவிச் ஆஃப், எல்லாரும் தலைமறைவாக இருக்கிறாங்க அப்படின்னா எங்கே போவான் அவன்? இதுவே என்னன்னா ஒரு சோர்வு கொடுத்துரும் நிர்வாகிகள் மத்தியில், ஒரு பெரிய ஒரு சோர்வை கொடுத்துரும். என்னடா நம்ம தளபதிக்காக பேசிகிட்டு இருக்கோம், நம்ம கேட்கறது கூட ஆள் இல்லை.
ஆனால் தவெக சார்பாக இப்போ கோர்ட்டில் வாதாடுற வழக்கறிஞர்கள்லாம் என்னென்னு எடுத்துக்கிறது?
அது தவெக வழக்கறிஞர் கிடையாது, அவர் பார் கவுன்சிலோட செக்ரட்டரி அவர்.
ஒரு முறை ஃபெலிக்ஸ் அவர்கள் ஜாமீன் எடுத்த போது கூட ஒரு குரூப் ஃபோட்டோ வந்தது. அதை வந்து தவெகவினர் அவங்க பேஜில் வந்து தவெக வழக்கறிஞர் டீமினுடைய முயற்சியின் அடிப்படையில் ஃபெலிக்ஸ் வந்து ஜாமீன் கிடைக்கப்பட்டதுன்னு போட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறவங்க கட்சியினருக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்கன்னு ஒரு கேள்வி வருமே.
இப்போ இந்த கேஸில் வாதாடுறவர் தவெக வழக்கறிஞர் கிடையாது, அவர் பார் கவுன்சிலோடைய செக்ரட்டரி, அவர் ஒரு சீனியர் அட்வொகேட். அவர் இந்த கேஸில் அட்டன் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். ஜூனியர் சாராக கூட இருந்திருக்கலாம், அட்வொகேட்ஸ் இல்லாமல் இல்லை, அட்வொகேட்ஸ் இருந்திருப்பாங்க. இந்த கேஸில் அவர் ஆஜரானவர் வந்து தாவேக்காவுடைய உறுப்பினர் கிடையாது, அவர் ஒரு சீனியர் அட்வொகேட், அவர் அவ்வளோதான்.
ஸோ நிறைவாக ஒரு விஷயம், ஸோ ஃபர்தராக என்ன நடக்கலாம்? ஒரு பக்கம் சட்ட ரீதியிலான சிக்கல்களாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் கூட்டணி ரீதியிலான விஷயங்களாக இருக்கட்டும், கட்சியினுடைய எதிர்காலமாக இருக்கட்டும், நிறைவாக சொல்லிக்கிற விஷயங்கள்.
இல்லை, இப்போ அவர் அந்த ஆலோசனைக்கு பிறகு அவர் பெரிய ஒரு மன அழுத்தத்தில், மன வருத்தத்தில், ஒரு அதிர்ச்சியில் விஜய் இருக்கிறார். அந்த அந்த அதிர்ச்சியை தான் எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கார். இந்த 20 பேர் மாவட்ட செயலாளர்கிட்ட முதல்ல வந்து அந்த 20 கோடி ரூபா போய் சேரட்டும், அதை முதல்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம், கொடுத்த பிறகு அடுத்த கட்டமாக என்ன செய்வோம், கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருங்க, என்னை விட்டுருங்கிற மாதிரியான மனநிலையில தான் அவர்கிட்ட பேசியிருக்கார். அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். அடுத்த கட்டமாக அவர் கட்சியை தொடர்ந்து ரன் பண்ணிட்டு போவாரா, இல்லை கட்சியை கலைக்க போறாரா அப்படிங்கிறதெல்லாம் வரக்கூடிய நாளில் அப்டேட் தெரியும். ஆனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் மன சோர்வில் இருக்கிறார்.
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றியும் பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.